கண்வளராய் வழிப்போக்கன். கள்ள விழி செல்வா கனிமகனே கண்வளராய், வெள்ளி நிலவெறிய விண்மீன்கள் பூச்சொரிய மூவரசர் பின்தொடர முத்துத்தேர் ஏறி வரும் பூவரசன் நீதான் பொன்மகனே கண்ணுறங்கு. தென்னன் வளநாடு தேங்காமழும் பூக்காடு கண்ணி தமிழ் குமரி கண் வளரும் பொன் வீடு. அந்த தமிழ் குமரி அழகான இதயமென்னும் தந்த தபசிருந்து தனியாட்சி செய்பவனே. இனி என்ன வேண்டி இமைக்காது நீ அழுதாய், கனியாயிலையேல் ககனத்து பூமதியா. குவி அழலாமா குலம்பிளங்க வந்தவனே, சீவி தலை முடித்து சின்ன நிலா பொட்டிட்டு கொல்லையில் பூத்த குளிர்மல்லிகை பூவில் நல்லவையாக நான் பார்த்து கிள்ளி வந்து தங்க மகனுன் தலையினில் சூடுகிறேன். பொங்கி அழாதே புதுக்கண்ணீர் பாய்ச்சாதே. சீர்தந்து மாமன் சிவப்பான பெண் தருவான், ஏறார் இளமதியே இன்னமுதே கண்வளராய்.